பூர்ண கொழுக்கட்டைக்கு மேல் மாவு மூணு வித டைப்பில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு எடுத்துங்க. அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துங்க. ஏன்னா மேல் மாவு விரிசல் இல்லாமல் வர்றதுக்கு. அதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு அந்த மாவுலேயே மைதா மாவு இருக்குது இல்லையா, அதற்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதையும் கரைச்சி இந்த மாவுலேயே கலந்துட்டு ஒரு கடாயில் இந்த மாவை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூனு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கின்னு இருங்க. 5 நிமிஷம் கைவிடாமல் கலந்துக்கினே இருந்தீங்கன்னா மாவு வந்து கட்டி ஆகி போயிடும். அதை வந்து அப்படியே ஒரு பக்கமாக வச்சுட்டு பூர்ணம் செய்யலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் ஊற்றிக்கின்னு அதில் முந்திரியும் பாதாமும் உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கப்பு தேங்காய் பூவையும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிற ஒரு டம்ளரு வெல்லத்தையும் வடிகட்டி அதில் சேர்த்துக்கின்னு நல்லா திக்காகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சி வச்சு மேல் மாவு வெது வெதுப்பாக ஆன உடனே அதில் ஒரு டீஸ்பூனு நெய் தடவிட்டு நல்லா பிணைஞ்சி விட்டுங்க. கொழுக்கட்டை மேல் மாவு சாஃப்டாக வரத்துக்கு ஒரு பட்டர் ஷீட்டில் நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற பாத்திரத்தில் நல்லா அழுத்தி விட்டுட்டிங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். அதில் செஞ்சு வச்ச பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி அச்சில் மேலே இருக்கிற மாவெல்லாம் வழித்து எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டான நல்லா வழுவழுன்னு இருக்கிற கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அதுக்கடுத்து இன்னொரு டைப்பில் பட்டர் ஷீட்டில் கையிலேயே நல்லா நல்லா தடவி தட்டிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா ரவுண்ட் ஷேப் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுலேயும் பூர்ணம் வச்சு அதையும் இந்த மாதிரியே மடித்து விட்டுட்டிங்கன்னா இன்னொரு விதமான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் இதே மாதிரி ரவுண்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அழுத்தி விட்டுட்டு ஒரு டப்பா மூடியில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இது ஒரு விதமான கொழுக்கட்டை செய்யலாம். நார்மலாக நம்ம வந்து மோல்டு இருக்குது பார்த்தீங்களா, மோதக மோல்டு, அதுலேயும் இதே மாதிரி இப்போ மாவை வந்து நல்லா உள்ளே அழுத்தி விட்டுட்டு அதில் பூர்ணத்தை வச்சு மேலே கொஞ்சம் மாவு வச்சு நல்லா அழுத்தி விடணும். அப்போ அழுத்தி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அழகான மோதகம் உங்களுக்கு ரெடி ஆகும். இதெல்லாம் வச்சு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி இடம் விட்டு கொழுக்கட்டையை வச்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா விரிசல் இல்லாத கொழுக்கட்டை உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் சொல்லிக்கிறேன்.